நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான veg manchow soup தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்க பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம எப்படி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுமோ அதே மாதிரி அதே சுவையில் நம்ம பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது. ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுத்தா ரொம்ப நல்லது கூட. இப்போ அதுக்கு தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் ஆயில் போட்டு நூடுல்ஸ் ரெண்டு பாக்கெட் போட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் பாயில் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா பாயில் ஆகிடும். ஸோ நீங்கள் எந்த நூடுல்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் அதுலேயும் பண்ணலாம். இல்லைன்னா ப்ளைன் நூடுல்ஸ் வாங்கினீங்கனாலும் நீங்கள் அதுலேயும் பண்ணலாம். ஸோ இப்போது ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்ல ஒரு கோல்டு வாட்டர் ஊற்றிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அந்த தண்ணியும் நம்ம எடுத்துடணும். இப்படி கோல்டு வாட்டர் ஊற்றுறதுனால ஸ்டிக்கினஸ் வராது. ஸோ இப்படி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக தண்ணியை வடித்ததுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா நீங்கள் மைதா போட்டு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். இல்லைன்னா அரிசி மாவு போட்டு கூட நம்ம நல்லா கோட் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், த ரொம்ப தண்ணியோடு போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ நம்ம நல்ல ஒரு சூடான எண்ணெயில் போட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது ஃப்ரை ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து ரொம்ப இதுவும் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி விட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது சூப்போட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நூடுல்ஸ் இல்லாதவங்க நீங்கள் சேமியாவில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடியாப்பம் சேமியா அதில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ஸோ இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணாது இது. இப்போ கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து இதையும் வந்து சைடில் வச்சிடலாம். இது திக்னஸையும் ஷைனிங்கையும் கொடுக்கும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதக்கலாம். ஸோ ஒரு டூ மினிட்ஸில் வந்து நீங்கள் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ, பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் கேப்சிகம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் நீங்கள் நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே, ரொம்ப வதக்க வேணாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போதும். அப்போவே பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துடும். இது வந்து ஒரு வின்டரில் வந்து சாப்பிட்ற ஒரு நல்ல சூப்புன்னு சொல்லலாம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை பண்ணி கொடுக்கலாம். இதுக்கப்புறம் soya sauce, tomato sauce, green chilli sauce, அப்புறம் ரெட் சில்லி சாஸ், இது தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமெல்லாம் எதையுமே வந்து வதக்கிட்டு இருக்க வேணாம்.
ஸோ பாருங்கள், எல்லாத்தோடையும் நல்ல வெஜிடபிளோட மிக்ஸ் ஆனோன்னே தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். வெஜிடபிள் ஸ்டாக் இருந்தனால நீங்கள் ஊற்றலாம். நம்ம வந்து ப்ளைன் வாட்டரே ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதில் வந்து நீங்கள் ஸ்வீட் கார்ன் இருந்ததுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பன்னீர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். டோஃபு, பன்னீர் இதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ சால்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பரும் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் வறுத்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆகிடும். ஸோ இது வந்து கொஞ்சம் பாயில் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொதிச்சதுன்னா தான் நல்லாயிருக்கும். ஸோ இதில் நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பால் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதுனால கார்ன்ஃப்ளவர் அந்த ஸ்லரியை வந்து இதில் ஊற்றுறேன். ஸோ இதை ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஷைனிங் வந்திருக்கும். இப்போது இப்போவே அந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். இப்போ நம்ம பாயில் பண்ண வச்ச நூடுல்ஸை நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண நூடுல்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூடுல்ஸ்க்கு வந்து ஒரு திக்னஸை கொடுக்கும். சாரி, சூப்புக்கு ஒரு திக்னஸையும் ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும். ஸோ இது ரொம்ப நேரம் பாயில் பண்ண வேணாம், ஆல்ரெடி இது பாயில் ஆனது தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம கிறிஸ்பியான நூடுல்ஸ் இதை வந்து உடச்சும் போடலாம், இல்லை அப்படியே வைக்கலாம். ஸோ ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூப்போடு சேர்த்திட்டு அந்த கிறிஸ்பியான ஃப்ரை பண்ண நூடுல்ஸையும் வைப்பாங்க. ஸோ சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி நூடுல்ஸ் இல்லாதவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா இதே பண்ணிவிட்டு ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் நல்லா பட்டரில் டோஸ்ட் பண்ணி கூட போடலாம். ஸோ இதே மாதிரி என்ன பண்ணலான்னா நீங்கள் பாஸ்தாலையும் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.